நீங்கள் பார்க்குறது ஜாப் கேம்பெயினோட நம்ம வந்து இது பண்ணுறது, க்ரியேட் பண்ணுறது, எப்படி கேம்பெயின் க்ரியேட் பண்ணுறது. கரெக்டாக இந்த விஷயங்கள் நீங்கள் ஏமாந்தாதான் உங்களுக்கு ரிசல்ட்டே எல்லாமே வந்து புவராக போகும். சரிங்களா? இந்த இடத்த மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே வரும். ஸோ அதை எப்படி நான் காட்டுறேன் பாருங்கள். இவங்க நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க, இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக அந்தந்த பிரான்ச்சை சுற்றி 17 கிலோமீட்டருக்கு வந்து நம்ம ஆட் ரன் பண்ணியிருக்கோம். அவங்க மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம 23 to 40 வயசு வரைக்கும் அவங்க கேட்டிருக்காங்க. மேல் கேட்டகரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க, லோடர் கேட்டிருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் மேனேஜர், ஹெச்ஆர்லேயே நிறைய கேட்டகரி இருக்குது. ஸோ எதில் பெஸ்ட்டோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். சேல்ஸ் டீம் கேட்டிருக்காங்க, சீனியர் marketing எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதில் ஜாப் கரியர்ஸ் ஏதாவது வந்து இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம போட்டிருக்கோம். ஸோ பிளேஸ்மெண்ட் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரன் ஆகணும், அதாவது வந்து இன்ஸ்டாகிராம் மற்ற எல்லா விஷயத்துலையும் எனக்கு ரன் ஆகணும் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது எனக்கு வந்து 113 என்கொயரிஸ் வந்திருக்கு. அந்த 111 பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த ஏரியாவில் மட்டும்தான் வந்திருக்கு. காஸ்ட் பர் லீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் 5 ரூபா 99 காசு. நான் உட்காந்த இடத்துலேருந்து 2 நாளில் 113 லீட்ஸ் ரிசீவ் பண்ணேன். சரிங்களா? Thank you.